Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் Gold Chit வந்து போட்டிருந்தேன். ஸோ அது வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து கோல்டுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நான் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணியிருந்தேன், எனக்கு எவ்வளோ கிராம் வந்து சேர்ந்துருந்துச்சு, நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன், ஸோ எவ்வளோ வெயிட்டில் பண்ணேன் அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம். ஸோ இது வந்து நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து போட்டிருந்தது. ஸோ நான் இது வந்து இந்த ம இந்த இயருக்கு வந்து நான் இனி தான் வந்து ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ நான் எல்லாமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டிருந்ததான ஒரு கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம் தான் இது. ஸோ இது வந்து ஒரு மந்த்லி சேவிங்ஸ், அதாவது மாதம் நம்ம வந்து பே பண்ணுறது மாதிரி. ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் வச்சு நான் பே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஸ்டார்டிங் மந்த் பார்த்தீங்கன்னா ஜான்வரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் நான் வந்து சேவ் பண்ணேன். ஸோ நமக்கு வந்து எல்லா கோல்டு ஸ்கீம்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெவன் மந்த்ஸ் தான் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி நான் வந்து லெவன் மந்த்ஸ் வந்து டுவெல் தௌசண்ட் வச்சு பே பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சேவ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வந்து சிட் ஸ்கீமில் வந்து நான் கோல்டாக தான் சேவ் பண்ணேன். அதாவது மந்த்லி நம்ம டுவெல் தௌசண்ட் பே பண்ணும்போது ஸோ அதை வந்து கோல்டாக வந்து அன்றைக்கி என்ன ரேட்டோ அதுக்கு வந்து கோல்டாக வந்து தான் அதில் வந்து நான் வந்து சேவ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா no wastage, no making charge, only G S T அந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணேன். ஆனால் வந்து நான் வந்து நகை எடுக்கும்போது என்கிட்ட சொல்லிட்டாங்க, எனக்கு உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் வந்து வேஸ்டேஜில் வந்து நாங்கள் வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதாவது நாங்கள் ஜாயின் பண்ணும்போது அந்த மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அந்த ஸ்கீம்லாம் சொல்லிட்டாங்க.
இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கக்கூடியதான ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ரொம்ப பெரிய ஷாப் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் ரொம்ப நாளாக வந்து வச்சுருக்காங்க. அதாவது ரொம்ப வருஷமாக அந்த ஷாப் வந்து இருக்குது.
ஸோ எனக்கு வந்து கோல்டு வெயிட் பார்த்திங்க அப்படின்னா பத்தொன்பது கிராமும் எழுநூற்றி எழுபத்தி மூணு மில்லியும் வந்து எனக்கு வந்து ஆட் ஆகிருந்துச்சு. நான் சிட் ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணும்போது ஒரு கிராமோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. நான் வந்து டுவெல் தௌசண்ட் பே பண்ணும்போது எனக்கு ரெண்டு கிராமுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே தான் வந்து ஆட் ஆகிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மந்த் வந்து அதாவது நாட்கள் ஆகும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்து அதிகமாகிக்கிட்டே இருந்ததுனால நம்ம வந்து டுவெல் தௌசண்ட்க்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறோமோ அது வந்து கோல்டோட ரேட்டில் வந்து கம்மியாகிட்டே தான் இருந்துச்சு. அதாவது கோல்டோட வெயிட் வந்து கொஞ்சம் நான் ஃபஸ்ட்டு பே பண்ணதுக்கும் கடைசியாக நான் பே பண்ணதுக்கும் ரொம்பவே வந்து டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நான் லாஸ்ட்டாக பே பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு கிராமோட ரேட் வந்து ஏழாயிரத்தி சம்திங் நூற்றி ஐம்பது அந்த மாதிரியான ரேட்டில் தான் இருந்துச்சு. ஸோ நான் இதோட டீட்டெயில் வீடியோ நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ நான் இதுக்கு பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் தான் வாங்கியிருந்தேன். ஸோ நான் வந்து ஒரு மூணு பவுனுக்கு வாங்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன்.
ஆனால் எனக்கு கரெக்டாக மூணு பவுன் அந்த மாதிரி ரெண்டு பேங்கிள்ஸ் வந்து கிடைக்கவே இல்லை. ஒன்று பார்த்திங்கன்னா நாலு பவுனுக்கு இருக்குது, இல்லை அப்படின்னா கம்மியாக ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் கரெக்டாக மூணு பவுனுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு வந்து அதோட டிசைன்ஸ் எதுவுமே பிடிக்கலை. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் எனக்கு வந்து கரெக்டாக வந்து மூணு பவுனுக்கு அந்த மாதிரி எனக்கு ஒன்றரை பவுன் வச்சு எனக்கு பேங்கிள்ஸ் வந்து கிடைக்கல. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி கொல்கத்தா பேங்கிள் தான் வாங்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரியான டிசைன் தான் வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரியான பேங்கிள்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா பிடிக்கும். அதாவது பார்க்க நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப வந்து கொச்ச கொச்சை அந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்காது. ஸோ பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு லுக்காக எல்லா ட்ரெஸ்க்கும் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வாங்கணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணனால ஸோ நான் அந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு பேங்கிளோட வெயிட் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து லெவன் கிராம்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ கிராம் தான். இதோட வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து இதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து கிடையாது. ஸோ டூ பர்சன்டேஜ்க்கு மட்டும் அவங்க வந்து நீங்கள் வந்து வேஸ்டேஜ் வந்து பே பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த டூ பர்சன்டேஜ்க்கும் அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ராவாக வந்து ரெண்டு கிராம் வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து செவன்டீன் பர்சன்டேஜும் வேஸ்டேஜ் வந்து கொடுத்துருந்தேன். அதே போல் பார்த்திங்கன்னா ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி வந்து கம்பல்சரி. இப்போ வந்து எல்லா ஜுவல்ஸ்க்குமே வந்து ஜிஎஸ்டி வந்து வாங்கிக்கிடுறாங்க. ஸோ நான் வந்து ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து கொடுத்து தான் இந்த பேங்கிள் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் நான் ஜாயின் பண்ணும்போது வேஸ்டேஜ் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தது வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு. ஸோ மறுபடியும் நான் அந்த கடையில் வந்து சிட் ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ண மாட்டேன். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் வந்து நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன், எவ்வளோ அமௌண்ட் என் அப்படிங்கிறத வந்து இன்னொரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.